ஒரே நாடு ஒரே தேர்தல். சென்ட்ரல் கவர்மெண்ட் தமிழ்நாடு கவர்மெண்ட்டுக்கு தங்களுடைய கருத்தை சொல்ல சொல்லி ஒரு லெட்டர் அனுப்பியிருக்காங்க. அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதுல மக்களவை தேர்தலும் மாநில சட்டமன்ற தேர்தலும் முனிசிபல் அண்ட் பஞ்சாயத்து எலெக்ஷன் தேர்தலும் ஒரே நேரத்தில் நடக்க போகுது. ஏப்ரல் மேல தமிழ்நாட்டுல சட்டமன்ற தேர்தல் வரப்போகுது. அப்போ யார் வெற்றி பெறாங்களோ அவங்களால அஞ்சு வருஷம் ஆட்சி செய்ய முடியாதா? மூணு வருடமா ஆட்சி செய்ய முடியுமா? போற போக்குல எதையாவது கொளுத்தி போடாதப்பா, ஏன்னா இது இன்னும் சட்டமே ஆகல. சட்டம் ஆனா மட்டும்தான் இது பாசிபிள், இல்லைன்னா இது பாசிபிள் இல்லை அப்படின்னு நீங்க சொல்றது எனக்கு கேக்குது. இது கண்டிப்பா சட்டமாக்கப்படுங்க. ஏன்னா பிஜேபியோடைய இது கனவு திட்டம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு தேர்தல் அறிக்கையில இதை பத்தி தெளிவா சொல்லியிருக்காங்க. சோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதுக்குள்ள இதை கண்டிப்பா சட்டமாக்கிடுவாங்க. பார்லிமெண்ட்ல பிஜேபிக்கு பெரும்பான்மையே இல்லை. இது சட்டம் ஆகணும் அப்படின்னா மூணில் இரண்டு பங்கு உறுப்பினர்கள் ஆதரவு பெறணும். இது பாசிபிளா அப்படின்னு நீங்க கேட்கறது எனக்கு தெரியுது. கண்டிப்பா இது பாசிபிள் தான். எப்படின்னு கேக்குறீங்களா? அதை பத்தியான டீட்டெயில இந்த வீடியோல மிடில்ல அமெண்ட்மெண்ட்டை பத்தி பேசும்போது சொல்றேன். அதுல நிறைய ஓட்டைகள் இருக்கு. அதை வச்சுதான் காங்கிரஸும் பிஜேபியும் ஏன் பல மாநில சட்டமன்றங்களும் சட்டங்களை உருவாக்கி அதை நடைமுறைப்படுத்துறாங்க. ஒரு சாதாரண மனிதனா என் மனசுல பல கேள்விகள் ஓடிட்டே இருந்தது. அது என்னென்ன கேள்விங்கிறத முதல்ல பார்க்கலாம். ஒரே நாடு ஒரே தேர்தல் அப்படின்னா என்ன? ஒரே நாடு ஒரே தேர்தல் இந்திய அரசியலையே மாற்றப் போகுதா? சட்ட திருத்தம் செய்யப்பட்டு விட்டதா? இந்த சட்டம் வந்தா மாநில அரசியல் காணாம போயிடுமா? ஒரு அரசு நடுவில் கவிழ்ந்தா அப்போ தேர்தல் என்ன ஆகும்? தேசிய கட்சிகளுக்கு சாதகமா, மாநில கட்சிகளுக்கு சவாலா? யாருக்கு லாபம், யாருக்கு நஷ்டம்? இந்த சட்டம் ஜனநாயகத்துக்கு நல்லதா கெட்டதா? இதெல்லாம் விடுங்க. ஒரு சாதாரண மனிதனுக்கு என்ன லாபம் என்ன நஷ்டம், இதை பத்தி நான் ஏன் தெரிஞ்சுக்கணும்? ஒவ்வொரு குடிமகனுக்கும் இது கண்டிப்பா தெரிஞ்சிருக்கணும். ஒரே நாடு ஒரே தேர்தல் அப்படின்னா என்ன? ஒரே நாடு ஒரே தேர்தல்னா ஒரே நாள்ல எலெக்ஷனை கண்டக்ட் பண்ண மாட்டாங்க. இப்ப எப்படி பார்லிமெண்ட் எலெக்ஷனை ஏழு எட்டு கட்டமா கண்டக்ட் பண்றாங்களோ அதே மாதிரிதான் கண்டக்ட் பண்ணுவாங்க. அதுல ஒரே ஒரு விஷயம் மட்டும்தான். ஏன்னா பார்லிமெண்ட் எலெக்ஷன்ல நீங்க அந்த ஒரு பூத்துக்குள்ள போனீங்க அப்படின்னா ஒரே ஒரு இவிஎம் மிஷின் இருக்கும். ஆனா இந்த சட்டம் அமலாக்கப்பட்டா அந்த ஒரு பூத்துக்குள்ள ரெண்டு இவிஎம் மிஷின்ஸ் இருக்கும். ஒண்ணு வந்து எம்பி எலெக்ஷனுக்கும் இன்னொன்னு வந்து எம்எல்ஏ எலெக்ஷனுக்கான ரெண்டு இவிஎம் மிஷின் இருக்கும். எம்பிக்கு ஒரு இவிஎம் மிஷின்லையும் எம்எல்ஏக்கு ஒரு இவிஎம் மிஷின்லையும் ஓட்டு போட வேண்டியிருக்கும். இதுதான் ஒரே நாடு ஒரே தேர்தல். பிஜேபிக்கு வேற வேலையே இல்லைங்க, எதையாவது ஒண்ணு செஞ்சுட்டே இருப்பாங்க. இருக்கிறத அப்படியே விட்டா என்ன அப்படின்னு நீங்க மனசுல கேள்வி கேட்கறது எனக்கு புரியுதுங்க. இது ஒன்றும் புதுசான ஒரு சிஸ்டம் கிடையாதுங்க. ஆல்ரெடி நம்ம இந்தியா சுதந்திரம் அடைஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுக்கு அப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு, ஐம்பத்தி ஏழு, அறுபத்தி ரெண்டு மூணு எலெக்ஷன்லையும் எம்பி அண்ட் எம்எல்ஏக்கான எலெக்ஷன் ஒரே நேரத்துல தான் கண்டக்ட் பண்ணியிருக்காங்க. இந்த சிஸ்டம் எப்போ இது உடைஞ்சது, யாரால் உடைக்கப்பட்டது, யார் இதற்கு காரணம், எதனால், இந்த கேள்வி என் மனசுல ஓடிட்டே இருந்தது. அதை தேடி பார்க்கும்போது எனக்கு தெரிஞ்ச விஷயம் என்னன்னா, இரண்டு விஷயங்கள் கண்டுபட்டது. ஃபர்ஸ்ட் வந்து எமர்ஜென்சி. இந்திரா காந்தி பீரியட்ல எமர்ஜென்சி கொண்டு வந்தாங்க இல்லையா, அப்பதான் முதல்ல இந்த போர்ட்டல் உடைஞ்சது. அதுக்கப்புறம் ஆர்டிகல் த்ரீ பிப்டி சிக்ஸ், இது ரெண்டால தான் இந்த போர்ட்டல் உடைஞ்சது. எமர்ஜென்சி அப்போ உங்க எல்லாருக்கும் தெரியும், நான் அதை பத்தி எக்ஸ்பிளைன் பண்ண தேவையில்லை. என்ன நடந்தது அப்படிங்கிறது உங்க எல்லாருக்குமே எல்லாருக்குமே தெரியும். ஆர்டிகல் த்ரீ பிப்டி சிக்ஸ் இந்திரா காந்தி பீரியடுக்கு அப்புறம் ஆர்டிகல் த்ரீ பிப்டி சிக்ஸ் ஆல பல மாநில சட்டமன்றங்கள் கலைக்கப்பட்டன. யாரால? நீட் யாரால் கொண்டு வரப்பட்டது? கல்வி மாநில பட்டியலிருந்து மத்திய பட்டியலுக்கு யாரால் மாற்றப்பட்டது? அவங்களால. ஒரு மாநிலம் பல மாநிலங்கள் இதனால் கலைக்கப்பட்டிருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டு அறுபத்தி ஒன்பதுல அசாம், அறுபத்தி ஏழு அறுபத்தி எட்டுல ஹரியானா, அறுபத்தி நாலு அறுபத்தி ஏழுல கேரளா, அறுபத்தி எட்டு அறுபத்தி ஒன்பதுல பஞ்சாப், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டு எழுபதுல உத்தரப்பிரதேஷ், தமிழ்நாடு முதற்கொண்டு பல மாநிலங்கள் இந்த ஆர்டிகல் த்ரீ பிப்டி சிக்ஸ் மூலமா கலைக்கப்பட்டிருக்கு. சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு ஒரு மாநில சட்டமன்றத்தை பிடிக்கல அப்படின்னா பாதுகாப்பு காரணங்களை கூறி அந்த சட்டமன்றங்களை ஆர்டிகல் த்ரீ பிப்டி சிக்ஸை பயன்படுத்தி கலைச்சிருவாங்க. இது சர்வசாதாரணமா நடந்துட்டு இருந்தது. ஆர்டிகல் த்ரீ பிப்டி சிக்ஸ் அதிகமா யூஸ் பண்ணாத எதிர்க்கிற ஒரே கட்சி பிஜேபி தாங்க. லாஸ்ட் டென் இயர்ஸா பிஜேபியை ஆர்டிகல் த்ரீ பிப்டி சிக்ஸை பயன்படுத்தி எந்த மாநில சட்டமன்றத்தையும் அவங்க கலைக்கல. அவங்க ஃபியூச்சர்லையும் த்ரீ பிப்டி சிக்ஸ் பயன்படுத்த மாட்டாங்க. எதை வச்சு அப்படி சொல்றேன் அப்படின்னா, ஏன்னா அவங்க ஏதாவது ஒரு சட்டமன்றத்துல பிரச்சனை ஏற்பட்டுச்சுன்னா அவங்க உள்ள நுழைஞ்சி அவங்க ஆட்சியை கைப்பற்றுறாங்க. எப்படி மகாராஷ்டிரால ஆட்சியை கைப்பற்றினாங்களோ, எப்படி பீகார்ல ஆட்சியை கைப்பற்றினாங்களோ, அதே மாதிரி அவங்க அந்த சூழலை பயன்படுத்தி அவங்க ஆட்சி அமைக்க முயற்சி பண்றாங்களே தவிர அவங்க ஆர்டிகல் த்ரீ பிப்டி சிக்ஸை பயன்படுத்தி கலைக்க முயற்சி பண்றதில்ல. ஒரே நாடு ஒரே தேர்தல் வாஜ்பாய் அவர்கள் தான் முன்னெடுத்தாங்க. அவங்க சோனியா காந்தி கிட்ட பல முறை பேசினாங்க. ஆனா அது ஒத்து வராதால அதை அப்படியே பெண்டிங்ல விட்டுட்டாங்க. வாஜ்பாய் மட்டும் இல்லைங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணுல எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல லா கமிஷன் ஆஃப் இந்தியா, ரெண்டாயிரத்தி பதினாலுல நிதி ஆயோக், ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல அப்ப இருந்த சீஃப் எலெக்ஷன் கமிஷனர் சுஷில் சந்திரா, இப்படின்னு பல பேரு இதற்கான ரெக்கமெண்டேஷனை சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு கொடுத்தாங்க. கடைசியா மோடி அவர்கள் ஆட்சி ஏற்றதுக்கு அப்புறம் தான் இதற்காக பிள்ளையார் சுழியை போட்டார். முன்னாள் ஜனாதிபதி ராம்நாத் கோவிந்த் அவர்கள் தலைமையில ஒரு கமிட்டியை உருவாக்கி ரெக்கமெண்டேஷனை கொடுக்க சொல்லி அமைச்சார். ராம்நாத் கோவிந்த் அவர்களுடைய கமிட்டியும் இந்தியா ஃபுல்லா பயணம் செய்து பல கட்சிகள் கிட்ட டிஸ்கஸ் பண்ணி பல வல்லுநர்கள்கிட்ட பேசி ரெக்கமெண்டேஷன்களை நம்மளுடைய ஜனாதிபதி அவர்களுக்கு சப்மிட் பண்ணாங்க. அதை பேஸ் பண்ணி One Nation One Election பில்ல பார்லிமெண்ட்ல மோடி கவர்மெண்ட் சப்மிட் பண்ணாங்க. அது பாஸ் ஆகி இப்போ பார்லிமெண்ட் கூட்டு கமிட்டி கிட்ட சப்மிட் பண்ணப்பட்டிருக்கு. இன்னும் அது சட்டம் ஆகல. சட்டம் ஆகணும் அப்படின்னா மூணில் இரண்டு பங்கு உறுப்பினர்கள் ஆதரவு தேவை. அவங்களோட ரெக்கமெண்டேஷன்ஸ் என்ன என்னன்றதை நம்ம பார்க்கலாம். அவங்களோட ரெக்கமெண்டேஷன்ல முதல் பகுதி என்ன அப்படின்னா, எலெக்ஷனை ரெண்டு பேஸா கண்டக்ட் பண்ணலாம். பேஸ் ஒன்ல பார்லிமெண்ட்டுக்கும் சட்டமன்றத்துக்கும் தேர்தல் கண்டக்ட் பண்ணலாம். பேஸ் டூல பார்லிமெண்ட் அண்ட் சட்டமன்ற தேர்தல் முடிஞ்ச நூறு நாளைக்குள்ள முனிசிபல் அண்ட் பஞ்சாயத்து எலெக்ஷனை எலெக்ஷனை கண்டக்ட் பண்ணலாம் அப்படின்னு அவங்க ரெக்கமெண்டேஷன் கொடுத்திருக்காங்க. இன்கேஸ் சட்டமன்றம் கலைக்கப்பட்டால் என்ன செய்ய முடியும், என்ன செய்யலாம், அதுக்கும் ரெக்கமெண்டேஷன் கொடுத்திருக்காங்க. என்னன்னா, ஒரு சட்டமன்றம் கலைக்கப்பட்டால் எப்ப கலையும்? பெரும்பான்மை இல்லை அப்படின்னா கலையும். பெரும்பான்மை இல்லைன்னா நம்ம பிஜேபி சும்மா விட்டுருவாங்களோ, அவங்க உள்ள நுழைஞ்சி ஆட்சியை பிடிச்சிருவாங்க. த்ரீ பிப்டி சிக்ஸ் பயன்படுத்தி கலைக்கப்படலாம். த்ரீ பிப்டி சிக்ஸ பிஜேபி பயன்படுத்தவே மாட்டாங்க. அப்படி இருக்கும்போது அதையும் மீறி ஒரு சட்டமன்றம் கலைக்கப்பட்டால் எலெக்ஷன் கண்டக்ட் பண்ணணும். ஆனா தேர்ந்தெடுக்கப்பட்ட அந்த சட்டமன்றம் முந்தைய சட்டமன்றத்துக்கான கால அளவுல தான் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்றேன். ஈரோடுல இடைத்தேர்தல் நடைபெற்றது. காங்கிரஸ் எம்பி இறந்தாரு, அதுக்காக இடைத்தேர்தல் கண்டக்ட் பண்ணப்பட்டது. அப்போ தமிழ்நாடுடைய சட்டமன்றத்திற்கான கால அளவு ஆறு மாசம் முடிகிற இடத்துல இருந்தது. சோ அந்த இடத்துல ஈரோடுல எலெக்ஷன் கண்டக்ட் பண்ணாங்க. ஒரு எம்எல்ஏ தேர்ந்தெடுக்கப்பட்டார். ஆனா அந்த எம்எல்ஏ உடைய பதவிக்காலம் அந்த சட்டமன்றத்திற்கான காலம் ஆறு மாதத்துல முடிய போகுது இல்லையா? சோ அதனால அவருடைய பதவிக்காலம் ஆறு மாதங்கள் மட்டுமே. அதே மாதிரிதான் மாநிலத்துல சட்டமன்ற இடைத்தேர்தல் கண்டக்ட் பண்ணா சட்டமன்றத்துக்கான காலம் எவ்வளவோ அதே கால அளவு மட்டும்தான் அந்த சட்டமன்றத்துக்கான காலமாக நிர்ணயிக்கப்படும் அப்படின்னு இவங்க ரெக்கமெண்டேஷன் கொடுத்திருக்காங்க. ஒரே நாடு ஒரே தேர்தல் கொண்டு வரணும்னா அமெண்ட்மெண்ட் நிறைய பண்ண வேண்டியிருக்கு. Article eighty three, eighty five, one seventy two, one seventy three, eighty two A, three twenty four A, அது மட்டும் இல்ல ஸ்டேட்டோடைய ஆர்டிகல் த்ரீ சிக்ஸ்டி எயிட், இது எல்லாத்தையுமே அமெண்ட்மெண்ட் பண்ண வேண்டியிருக்கு. அமெண்ட்மெண்ட் பண்ணி பார்லிமெண்ட்ல அப்ரூவ் ஆகணும். அது மட்டும் இல்லாம இந்தியாவில் இருக்கிற ஸ்டேட் அதுல பாதி ஸ்டேட்ல இதுக்கான அப்ரூவல் வாங்கணும். பார்லிமெண்ட் எடுத்துட்டீங்கன்னா மூணில் ரெண்டு பங்கு உறுப்பினர்கள் ஆதரவு இருந்தா மட்டும்தான் அரசியலமைப்பு சட்டத்தை மாற்ற முடியும். பார்லிமெண்ட்ல ஐநூத்தி நாற்பத்தி மூணு பேர் இருக்காங்க. அதுல முன்னூத்தி அறுபத்தி ரெண்டு பேர் அப்ரூவ் பண்ணாதான் இது அரசியலமைப்பு சட்டத்தை மாற்ற முடியுமா? மேலோட்டமா பார்த்தோம்னா அப்படிதான். ஏன்னா மூணில் இரண்டு பங்குன்னா முன்னூத்தி அறுபத்தி ரெண்டு உறுப்பினர்கள் அப்ரூவ் பண்ணணும். ஆனா அப்படிதான் நடக்குது அப்படின்னா அப்படி நடக்கலைங்க. இதுக்கும் முன்னாதாரம் காங்கிரஸ் தாங்க. காங்கிரஸ் தான் இந்தியா சுதந்திரம் அடைஞ்சு இன்னைக்கு வரைக்கும் மேக்சிமம் அரசியலமைப்பு சட்டத்தை திருத்தினது அவங்க தான். எதை வச்சு அப்படின்னா, இப்ப நான் சொல்றேன் பாருங்க, அவங்க சில ட்ரிக்ஸை வந்து பயன்படுத்துவாங்க. இப்ப இதுக்கு மேல நீங்க பார்லிமெண்ட் கண்டக்ட் பண்ணும்போது நீங்க க்ளோஸா வாட்ச் பண்ணீங்கன்னா நான் என்ன சொல்ல வரேன்னு புரியும். ஒரு பில்லை கொண்டு வராங்கன்னு வச்சுக்கோங்க, அரசியலமைப்பு சட்ட மாற்றத்துக்கான பில்லை உள்ள கொண்டு வரும்போது மூன்று விஷயங்களை கவர்மெண்ட் பண்ணுவாங்க. ஃபர்ஸ்ட் விஷயம், எதிர்கட்சிகள் கிட்ட பேசுவாங்க. அதுல சின்ன சின்ன கட்சிகள் இருக்கு இல்லையா, அவங்க கிட்ட பேசும்போது அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, நாங்க இந்த சட்டத்தை ஆதரிக்கல அப்படின்னு அவங்க சொல்லுவாங்க. அப்போ கவர்மெண்ட் என்ன சொல்லும் அப்படின்னா, நீங்க ஆதரிக்க தேவையில்லை, நீங்க வந்து வெளிநடப்பு செஞ்சா போதும், இல்ல நடுநிலைமை அப்படின்னு அறிவிச்சா போதும், மீதியை நாங்க பாத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லி அவங்கள சம்மதிக்க வைப்பாங்க. ரெண்டாவது எதிர்கட்சி. எதிர்கட்சி என்ன பண்ணுவாங்கன்னா, எப்படியும் சம்மதிக்க மாட்டாங்க. சம்மதிக்கலைன்னும் போது இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்க கிட்ட பிரச்சனையை உருவாக்கி என்னைக்கு அந்த பில்லை கொண்டு வராங்களோ அன்னைக்கு ஏதாவது ஒரு பிரச்சனையை உருவாக்கி அவங்களே வெளிநடப்பு செய்யற மாதிரி பண்ணிடுவாங்க. அப்படி இல்லைன்னா சில எதிர்கட்சிகள் என்ன பண்ணுவாங்க தெரியுமா, மக்கள் கிட்ட எதிர்க்கிற மாதிரி பேட்டி கொடுப்பாங்க, டிவியில வந்து வாதாடுவாங்க. ஆனா பாத்தீங்கன்னா அந்த சட்டம் வந்தா நல்லதுன்னு நினைச்சு என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்களே வந்து ஏதாவது ஒரு ரீசனை சொல்லி வெளிநடப்பு பண்ணுவாங்க. இப்போ நீங்க சட்டமன்றத்தை கூட பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், திடீர்னு பாத்தீங்கன்னா எதிர்கட்சியில போலீஸை வச்சு தூக்கி வெளியே போடுவாங்க. அன்னைக்கு நீங்க க்ளோஸா மானிட்டர் பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஏதாவது ஒரு சட்டத்தை கொண்டு வந்து அதை அமல்படுத்திடுவாங்க. சோ இப்படித்தான் அது பார்லிமெண்டா இருக்கட்டும், சட்டமன்றமா இருக்கட்டும், அது காங்கிரஸா இருக்கட்டும், அது பிஜேபியா இருக்கட்டும், எல்லா அரசாங்கமும் அரசியலமைப்பு சட்டத்தை இப்படித்தான் பில்லை கொண்டு வந்து பாஸ் பண்றாங்க. மூணில் இரண்டு பங்கு உறுப்பினர்கள் ஆதரவு பெற்று சட்டமாகிறது சில சட்டங்கள் மட்டும்தான். மேக்சிமம் அரசியலமைப்பு சட்டங்கள் எல்லாமே இப்படித்தான் சட்டமாக்கப்படுது. இதுக்கு மேல நீங்க க்ளோஸா மானிட்டர் பண்ணுங்க பார்லிமெண்ட் அண்ட் சட்டமன்ற எலெக்ஷனை, நான் இப்ப சொன்ன விஷயங்கள்லாம் உங்களுக்கு நல்லாவே புரியும். சோ இதனாலதான் நான் முதல்ல என்ன சொன்னேன்னா, பிஜேபி அரசாங்கம் கண்டிப்பா இந்த சட்டத்தை அமல்படுத்திடுவாங்க ஏதாவது ஒரு வழியில அப்படின்னு நான் சொன்னேன். இப்போ உங்களுக்கு ஈஸியா புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்தியாவில மட்டும் இல்லாம வெளிநாடுகளையும் இந்த மாதிரி parliament election, state election, municipal எலெக்ஷனை ஒரே நாள்ல கண்டக்ட் பண்றாங்க. சவுத் ஆப்பிரிக்கா எடுத்துக்கிட்டீங்கன்னா நம்மள மாதிரி ஃபைவ் இயர்ஸ் டேர்ம்ஸ்ல கண்டக்ட் பண்றாங்க. ஆனா அவங்க என்னன்னா பார்லிமெண்ட் ஸ்டேட் எலெக்ஷனை ஒரு நாளும் டூ இயர்ஸ் உள்ள பஞ்சாயத்து அண்ட் முனிசிபல் எலெக்ஷன்ஸை கண்டக்ட் பண்றாங்க. ஸ்வீடன் எடுத்துக்கிட்டீங்கன்னா நாலு வருஷத்துக்கு ஒரு முறை கண்டக்ட் பண்றாங்க. எல்லா தேர்தலும் அட் டைம், பார்லிமெண்ட், சட்டமன்றம், பஞ்சாயத்து எல்லாமே அட் டைம் கண்டக்ட் பண்றாங்க. ஆனா ஸ்வீடன் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அவங்க ஒரு டேட்டை கன்ஃபார்ம் பண்ணி வச்சிருக்காங்க. எப்போன்னா செப்டம்பர் மாசம் செகண்ட் சண்டே அப்படின்னு பிக்ஸ் பண்ணி வச்சிருக்காங்க. நாலு வருஷத்துக்கு ஒரு முறை வர்ற செப்டம்பர் செகண்ட் சண்டே அன்னு இந்த எலெக்ஷனை கண்டக்ட் பண்றாங்க. ஸ்வீடன்ல பாசிபிள் இல்லைங்க, ஏன்னா அங்க மக்கள் தொகை கம்மி. ஆனா இந்தியாவில் அப்படி கிடையாதுங்க. இந்தியாவுடைய மக்கள் தொகை நூத்தி நாற்பது கோடி. அந்த மாதிரி நம்ம அட் டைம் வந்து பண்ணவே முடியாது. எதுக்காக பிஜேபி இவ்வளவு மெனக்கெடுறாங்க, இந்த சட்டத்தை கண்டிப்பா கொண்டு வந்தே தீரணும், இதை நடைமுறைப்படுத்தியே தீரணும்னு ஏன் முடிவு பண்றாங்க, இந்த அரசாங்கம் ஏன் முடிவு பண்ணுது அப்படின்னா, அவங்க மெயினா சொல்றது பாத்தீங்கன்னா தேர்தல் செலவு குறையும். அது உண்மைதாங்க. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல பாத்தீங்கன்னா ஏழு லட்சம் பூத்துக்கு தேர்தல் கண்டக்ட் பண்றதுக்கு மட்டுமே அரசாங்கத்துக்கான செலவு அறுபதாயிரம் கோடி. அதுவே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு எடுத்துக்கிட்டீங்கன்னா எலெக்ஷனுக்கான செலவு ஒரு லட்சத்து முப்பத்தி அஞ்சாயிரம் கோடி, அதாவது ரெண்டு மடங்கு. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதை விட ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு ரெண்டு மடங்கு செலவாயிருக்கு. இது வந்து அரசாங்கத்துக்கு மட்டுங்க. இதுவே இதுல வந்து ஒவ்வொரு கட்சியும் எவ்வளவு செலவு பண்றாங்க, ஒவ்வொரு எம்எல்ஏ எம்பியும் அவங்க தனிப்பட்ட முறையில் எவ்வளவு செலவு பண்றாங்களா மொத்தம் சேர்த்துனீங்கன்னா பல லட்சம் கோடி செலவுகள் ஆகுது. அதுவே ரெண்டு எலெக்ஷனும் நம்ம ஒரே நாள்ல கண்டக்ட் பண்ணிட்டோம் அப்படின்னா செலவுகள் அரசாங்கத்துக்கு மட்டும் இல்லைங்க, அரசியல் கட்சிகளுக்கும் யார் வந்து எம்எல்ஏ எம்பியா நிக்கிறாங்களோ அவங்களுக்கும் செலவுகள் குறையும். இப்ப எலெக்ஷன் வந்துட்டா அங்க யூஸ் பண்றது யாருங்க? அரசு அதிகாரிகள். அரசு அதிகாரிகள் எலெக்ஷன் ஒர்க்குக்கு வந்துட்டா ரெகுலர் ஒர்க்கு பாதிக்கப்படுது. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா எலெக்ஷன் அறிவிச்ச உடனே model code of conduct M C C சொல்லுவாங்க, அது வந்து அமலாயிடும். அப்போ திட்டங்கள் எதையுமே இம்ப்ளிமெண்ட் பண்ண முடியாது, ஸோ நிறுத்தி வைக்கப்படும். ஓட்டர் டர்ன் அவுட் குறையும், இன்ட்ரெஸ்டா வந்து ஓட்டு போடுவார்கள் அப்படின்னு அரசாங்கம் சொல்லுது. அது மட்டும் இல்லாம அஞ்சு வருடம் ஸ்டேபிள் ஆட்சி கிடைக்கும் அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா அஞ்சு வருஷத்துக்கு ஒரு முறை தான் எலெக்ஷன் போது எந்த கட்சியும் அவங்க ஏதாவது ஒரு பிரச்சனையை உருவாக்கி கலைக்க முயற்சி பண்ண மாட்டாங்க. நம்ம நாட்டை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா ஆறு மாசங்க எலெக்ஷன்லேயே போயிடுது. இப்ப எலெக்ஷன் கண்டக்ட் பண்றாங்கன்னு வச்சுக்கோங்களேன், சென்ட்ரல் கவர்மெண்ட்ல இருக்கிற பிரதம மந்திரியா இருக்கட்டும், அமைச்சர்களாக இருக்கட்டும், அவங்க எல்லாமே ஒவ்வொரு ஸ்டேட்டுக்கும் குறைஞ்சது ஆறு மாசம் அங்க முகாமிட்டு எப்படி வெற்றி அடையணும்னு சொல்லி அவங்களோட டைம் ஃபுல்லா ஸ்பெண்ட் பண்றாங்க. அதனால மத்திய அரசாங்கத்தினுடைய செயல்பாடுடைய அந்த வேல்யூ, அதாவது செயல்பாடு குறையுது. உலக நாடுகள் எப்போ எந்த நாட்டை அடைய போடலாம்னு தெளிவா பார்த்துட்டு இருக்கிற இந்த கால சூழ்நிலைகள்ல நாம இருபத்தி நாலு மணி நேரம் விழிப்பா இருந்தாவே என்ன செய்வான் ஏது செய்வான்னு தெரிய மாட்டேங்குது. அப்படி இருக்கிற பட்சத்துல நாம எலெக்ஷன் எலெக்ஷன் சொல்லி இந்த பக்கம் வந்துட்டோம் அப்படின்னா நாட்டை பாதுகாக்கிறதுங்கிறது ரொம்ப கஷ்டமாயிடும். அதுவும் ஒரு காரணமா பிஜேபி சொல்றாங்க. எதிர்கட்சிகள் காங்கிரஸ், மம்தா பானர்ஜி, திமுக இவங்கெல்லாம் கடுமையா எதிர்க்கிறாங்க. ஏன் எதிர்க்கிறாங்க? ஒரே நாடு ஒரே தேர்தல் வந்தா தேசிய கட்சிகளுக்கு தான் வாய்ப்பு இருக்கும், மாநில கட்சிகள் வாய்ப்பே இருக்காது. சின்ன சின்ன மாநில கட்சிகளுக்கு வேல்யூவே இல்லாம போயிடும் அப்படின்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம ஒரே நாடு ஒரே தேர்தல் வந்தா மாநில பிரச்சனைகள் பேசப்படாமல் போகலாம் அப்படின்னு அவங்க சொல்றாங்க. தேசிய கட்சிகளுக்கு தான் வேல்யூ கூடும், மாநில கட்சிகளுக்கு வேல்யூ இல்லாம போகும். அப்போ ஜனநாயக சமநிலை கேள்விக்குறியாகும் அப்படின்னு சொல்றாங்க. இது உண்மையான்னு கேட்டீங்கன்னா உண்மைதான். ஏன்னா ஒரே நாடு ஒரே தேர்தல் வரும்போது திமுக மாற்ற மாநில பெரிய கட்சிகளுக்கு எந்த பிரச்சனையும் வராது. ஆனா மாநிலத்தில் இருக்கிற சின்ன கட்சிகள் இருக்கு இல்லையா, அவங்களுக்கு வேல்யூ குறையறதுக்கு சான்ஸ் இருக்கு. பட் மக்களுக்கு என்ன லாபம் என்ன நஷ்டம்னா, மக்களுக்கு நஷ்டம் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா எம்பி எம்எல்ஏ எலெக்ஷன் கண்டிப்பா இதுக்கு ஒரு ஆறு மாசம், அதுக்கு ஒரு ஆறு மாசம். அது மட்டும் இல்லாம எலெக்ஷன் வரும்போதுதான் மாநாடுகள், கட்சிகள் மாத்தி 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 மாநாடுகளை போடுவாங்க. அப்போ மாநாடுகளுக்கு ஆளை வச்சு கூப்பிட்டு போவாங்க. ஒரு நாளைக்கு இவ்வளவுன்னு சொல்லி அமௌண்ட் கொடுப்பாங்க, பிரியாணி கொடுப்பாங்க, ஹோட்டல் கொடுப்பாங்க, ஓட்டுக்கு பணம் கொடுப்பாங்க. இது எல்லாம் பாத்தீங்கன்னா அஞ்சு வருஷத்துக்கு ஒரு முறை மட்டும்தான் நடக்கும். ஏன்னா எப்ப எலெக்ஷன் கண்டக்ட் பண்றாங்களோ அப்பதான் கட்சிகள் வந்து மாநாடே போடுவாங்க. நடுவுல எல்லாம் மாநாடுகளே போட மாட்டாங்க. ஏன்னா எலெக்ஷன் வரும்போது தான் கட்சிகளுக்கு மக்களை பத்திய ஞாபகமே வரும் இல்லையா? அதனால அது மக்களுக்கு லாஸ். லாபம் எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒரு திறமையான நல்லாட்சியை வழங்கக்கூடிய கட்சியை நாம தேர்ந்தெடுக்கணும். மத்தியிலும் மாநிலத்திலும் எமோஷனலாவோ மதத்தை வச்சோ மொழியை வச்சோ இனத்தை வச்சோ ஒருத்தரை தேர்ந்தெடுக்காம ஆளுமை கொண்ட தலைவர்களை கொண்ட கட்சியை தான் நாம தேர்ந்தெடுக்கணும். இதை எதுக்கு சொல்றேன் அப்படின்னா, பங்களாதேஷ் எடுத்துக்கோங்க. பங்களாதேஷ் மாணவர் புரட்சி ஏற்படுறதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா அவங்க ஜிடிபி நம்மளை விட அதிகமா இருந்தது, தனி மனித வருமானமும் அதிகமா இருந்தது. திருப்பூர்ல ஆடை தொழிற்சாலைக்கு காம்படிட்டிவா இருந்தது பங்களாதேஷ் தான். ஆனா இப்ப நிலைமை பாருங்க, எல்லா பெரிய கம்பெனிகளும் பங்களாதேஷை விட்டுட்டு ஷிஃப்ட் பண்ணிட்டாங்க. இப்போ சாப்பாட்டுக்கே இந்தியாவை கையேந்திர நிலைமைக்கு பங்களாதேஷ். சோ தலைமை சரியா இருந்தா மட்டும்தான் ஒரு நாட்டை நாம காப்பாற்ற முடியும். தலைமை சரியில்லை அப்படின்னா அந்த நாட்டை ரஜினிகாந்த் சொன்னார் இல்லையா, ஆண்டவனாலையும் காப்பாற்ற முடியாது. அப்படிதான் இப்ப இருக்கிற நிலைமை. இதை நான் ஏன் சொல்றேன்னா, உலக நாடுகள் கண்கொத்தி பாம்பா எல்லா நாட்டையும் வாட்ச் பண்ணிட்டே இருக்காங்க. அவங்க நாடு நல்லா இருக்கணும்னா மற்ற நாடு எக்கேடு கெட்டு போனாலும் பரவாயில்ல அப்படிங்கிற முடிவெடுத்து அவங்க எந்த நாட்டுல எந்த பிரச்சனையை உருவாக்கி நாம அதுல ஆதாயம் தேடலாம்னு முயற்சி பண்ணிட்டே இருக்காங்க. அப்படி இருக்கும்போது சரியான நேரத்துல சரியான டிசிஷன் எடுக்கிற ஒரு சிறந்த தலைமைத்துவம் கொண்ட ஒரு தலைவர் தான் ஒவ்வொரு நாட்டுக்கும் ஒவ்வொரு ஸ்டேட்டுக்கும் தேவை. அப்பதான் நாடு நல்லா இருக்கும். நாடு நல்லா இருந்தாதான் நாம நல்லா இருக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதுல ஒரே நாடு ஒரே தேர்தல் கண்டக்ட் பண்ணுவாங்கன்றது என்னோட ஒப்பீனியன். ஆனா சட்ட வல்லுநர்கள் என்ன சொல்றாங்கன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதுல ஒரே நாடு ஒரே தேர்தல் சட்டம் அமலாக்கி கண்டக்ட் பண்றது கஷ்டம், ரெண்டாயிரத்தி முப்பத்தி நாலுல வேணா இது பாசிபிள் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா என்னை பொறுத்த வரைக்கும் பிஜேபி கண்டிப்பா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதுல கொண்டு வந்துருவாங்க.
அதுல எந்தவித சந்தேகமும் தேவையில்லை. அப்படின்னா தமிழ்நாடு சட்டமன்றத்துக்கான ஆயுட்காலம் மூன்று ஆண்டுகள் மட்டுமே. ஒவ்வொரு இந்திய குடிமகனும் அரசியலை பத்தியும் பொருளாதாரத்தை பத்தியும் கண்டிப்பா தெரிஞ்சிருக்கணும். எதுக்காக இதை சொல்றேன் அப்படின்னா, அமெரிக்க அதிபர் அங்க சின்னதா ஒரு பேட்டி கொடுத்தாலும் சரி, இந்தியாவில பொருளாதாரம் பாதிக்கும், ஷேர் மார்க்கெட் டவுன் ஆகும். இதுதான் குளோபலைசேஷனுடைய இன்னொரு முகம். அதனால ஒவ்வொரு இந்திய குடிமகனும் அரசியலை பற்றியும் பொருளாதாரத்தை பத்தியும் கண்டிப்பா தெரிஞ்சிருக்கும். இதுக்காக தான் நான் இந்த சேனலை ஆரம்பிச்சேன். ஒவ்வொருத்தரும் உலக அரசியல், இந்திய அரசியல், தமிழ்நாட்டு அரசியல், ஏன் குடும்ப அரசியல், உலக பொருளாதாரம், இந்திய பொருளாதாரம், தமிழ்நாட்டு பொருளாதாரம், குடும்ப பொருளாதாரம், இதை பத்தி எல்லாம் ஒவ்வொருத்தருக்கும் தெரிஞ்சிருக்கணும். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதுக்கு மேல நாம தொடர்ந்து வீடியோக்கள் போட போறோம். பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடுற வீடியோ ஒவ்வொன்றும் உங்களை வந்து சேரும். மீண்டும் ஒரு நல்ல தலைப்போடு உங்களை வந்து சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த். மனதை அணுகுமுறையில் கவனம் செலுத்துங்கள், உங்கள் வாழ்க்கை மாறும்.